வணக்கங்க. என்னோடய நேம் வந்து ஷாஜி. நான் வந்து இங்கே கத்தாரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய நேட்டிவ் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பக்கம் அருமனை. எங்கள் வீட்டிலேருந்து மாடு வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க அம்மா அப்பா. அப்போ அவங்க வீட்டு பக்கத்தில் தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாமே சொல்லி வச்சுருந்தாங்க, மாடு வந்துச்சுன்னா சொல்கிறதுக்கு. அவங்களும் பார்த்தாங்க ஒரு மாதமாக, எதுவுமே அவங்களுக்கு பிடிச்சது போல் அமையலை. அப்புறம் நான் வந்து விஜய் அண்ணனோட Vijay dairy farm வந்து யூடியூப் சேனலில் வந்து த்ரீ இயர்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தேன். அப்போது அண்ணனோட வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பேன். அன்னைக்கு நான் விஜய் அண்ணனுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், அண்ணா ஏதாவது கண்ணின்ற மாடு நிற்குது அப்படின்னு. அண்ணன் சொன்னாங்க, ஆமாம் இருக்குது, இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு. நான் அண்ணன்கிட்ட சொன்னேன், இல்லை அண்ணா வந்து பார்க்குறதுக்கு முடியாது, எங்கள் வீடு ரொம்ப தூரம், வீட்லேயும் ஆள் கிடையாது அப்படின்னு. அண்ணன் சொன்னாங்க, ஓகே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிவிட்டு அண்ணன் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. ஃபோட்டோ பார்த்து எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. வீட்லேயும் அனுப்பி கொடுத்து அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. திரும்ப வீடியோ கால் பண்ணாங்க அண்ணன். வீடியோ கால்லையும் பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அண்ணன்கிட்ட சொன்னோம், அண்ணா ஓகே எங்களுக்கு செலக்ட் பண்ணிட்டோம், நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களான்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க பிரச்சனை கிடையாது, நானே வண்டியில் ஏற்றி டெலிவரி பண்ணுறேன் அப்படின்னு. அப்புறம் காசுக்கும் கேட்டோம் அண்ணா. அது சொன்னார் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு இனிஷியல் அமௌண்ட்டு வேணும்னா நீங்கள் டெலிவரி பண்ணதுக்கப்புறமா டிரைவர்கிட்ட கொடுத்து விட்டால் போதும் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. நாங்களும் அதே போல் டிரைவர்கிட்ட கொடுத்து விட்டோம். அண்ணங்கிட்ட கேட்டோம், மாடு வாங்கும்போது அதோட கிளைமேட் அடாப்ஷன், அதுக்கப்புறமா ஃபுட்டு, அதுக்கப்புறம் அதோட கேரக்டர், மில்க்கு கெப்பாசிட்டி எல்லாமே கேட்டோம். அப்புறம் நிறைய பேர் நாங்கள் வாங்கும்போது சொன்னாங்க, நாங்கள் வெளியிலேருந்து வர மாடுக்கு எல்லாமே அதுக்கு டிசீசஸ் இருக்கும், அதுக்கப்புறம் பால் கறக்கிறது, அதுக்கப்புறம் அதோட கேரக்டர் எல்லாமே அப்படி ஒரு விதமாக சொல்ல சொன்னாங்க அவங்க. ஆனால் அண்ணங்கிட்ட பேசினதுக்கு அப்புறமும் சொன்னாங்க, இல்லை இது வீட்டில் வளர்ந்த மாடு, எந்த பிரச்சனையுமே கிடையாது, நாங்களும் வச்சு வளர்த்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வீட்டில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். வீட்டில் வந்ததுக்கப்புறமா அவங்க சொன்னதை விடவும் மாடு எல்லாமே நல்லா தான் இருக்குது. மில்க்கு கெப்பாசிட்டி அவங்க சொன்னதோட கூட தான் கிடைக்குது. அப்புறம் அதோட கேரக்டர் வைஸ் அவங்க சொன்னதை விடையும் நல்லா இருக்குது. ஃபுட் அடாப்ஷன், ஃபுட் எடுக்கிறது, அதுக்கப்புறம் கிளைமேட் அடாப்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. எங்கள் கிளைமேட்டுக்கு எல்லாமே அது செட் ஆகி ஃபுட் எல்லாமே எடுக்குது, நல்லா தான், எந்த பிரச்சனையுமே இல்லாமல் மாடு இருக்குது. நாங்கள் வாங்கி பதினஞ்சு நாள் பக்கத்தில் ஆகுது. மாடு நல்லா இருக்குது. குவாலிட்டி வைஸும் எல்லாமே அது நல்லா தான் இருக்குது. ரேட்டு வைஸ் எல்லாமே அண்ணாங்கிட்ட கேட்டதும் அண்ணன் வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பி தந்தாங்க. அதுக்கப்புறமா அண்ணனோட அப்ரோச் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோ அனுப்புனதும் அவர் அதை டீல் பண்ணுற வேயாக இருக்கலாம், அவர் சொல்லி கொடுக்குறதா இருக்கலாம். ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி மாடு வளர்த்திட்டு இருந்தோம். ஒரு பத்து வருஷம் இன்டர்வெலுக்கு அப்புறம் இப்போ தான் வளர்க்குறோம். அப்போ கொஞ்சம் டச் விட்டு போச்சு. அதனால தான் அண்ணன்கிட்ட எல்லாமே கேட்டோம். அப்போ அண்ணன் சொல்லி தந்த அந்த வேவாக இருக்கலாம், அதோட மெடிசனாக இருக்கலாம், அதோட ஃபுட்டு கொடுக்குறதா இருக்கலாம், எல்லாமே சூப்பர் அண்ணன் சொன்னது. அதுக்கப்புறம் அண்ணன் ஹானஸ்ட்டாக சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பொய் சொல்கிறது கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை விடவும் மாடில் கூட தான் இருக்குது.
ஹாய் வணக்கம். இன்றைக்கி Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ரெண்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தோம். ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் பிளாக் ஜெர்சி ப்ரீடு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் மிக்சிங்கில் சிவாஜி ப்ரீடு மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. ஏன்னா சபலையெல்லாம் மரம் அழகான மரம். ரெண்டு மாட்டுக்குமே உள்ள ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடுமே பெண் கன்று தான் போட்டிருந்தது. நல்ல மடித்தோரணை, நல்ல பால் நரம்பு ஓட்டம், சூப்பரான பல்பாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா இளம்பிடியான பல்பாடுகள் தான். ரெண்டு மாடுகளும் ஈத்து மாடுகள் கிடையாது, இளம் மாடு தான். சரியா, கிடாரி மாடு தான். சரியா, ரெண்டு மாடுமே. அது மாதிரி காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்ல அழகான ரோஸ் காம்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தீவன முறைகளுக்கும் சரி, தண்ணிகளுக்கும் சரி, காட்டு மேய்ச்சல் மேயறதும் சரி, சூப்பராக நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். அண்ணனுக்கு வந்து ஊர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனே சொல்லியிருப்பாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அருமனை அப்படிங்கக்கூடிய ஊர். சரி, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அருமனையிலே முன்னே வந்து ஒரு அண்ணனுக்கு மாடு கொடுத்துருப்போம், சதீஷ் அண்ணனுக்கு மாடு கொடுத்துருப்போம். இந்த வீடியோஸும் அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க கண்டிப்பாக. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆர்மியில் ஒர்க் பண்ணுறாங்க சதீஷ் அண்ணன். அவங்க வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முன்னே நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நான் மாடு கொடுத்துருக்கேன் அண்ணன். கிட்டத்தட்ட வீடியோஸ்லேயே ரெண்டு மாடு வாங்கியிருந்தாங்க. நம்மளை நம்பி வாங்கினது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல்ல ரெண்டு மாடுமே நம்பிக்கையாக வாங்கியிருந்தாங்க. அப்போ அவங்க நம்பி வாங்கியிருக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்கள நம்பி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை பணமே கொடுக்காம கூட ஏற்றி விடணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா வண்டியில் கொடுத்து விட்றேன்னு சொன்னாங்க. அண்ணே டிலே பண்ணிடாதீங்க, வண்டி இன்னொரு லோடு போக வேண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அஞ்சு நிமிஷம் கூட டிலே பண்ணலை, சூப்பராக கொடுத்து அழகாக அனுப்பி விட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் நம்ம மாடுகள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த ஒரு கஸ்டமரும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போனதே கிடையாது. கிட்டத்தட்ட என்னோடய பதினெட்டு வயசுலேருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முப்பது வயசாகுது. இன்றைக்கி வரைக்கும் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த தொழிலில் இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட கறவைகள் கறந்து பார்த்ததே கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையின் பேரில் எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கைத்துவமான மாடுகள் கொடுத்துருக்கோம். எல்லாருக்குமே பெர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கிறதால தான் எல்லோரும் நம்மளை தேடி வராங்க. குறைஞ்சது வாரம் இருபது மாடுகள் நம்மகிட்ட இருந்து போயிட்டுருக்கு. பத்து மாடுகள் குறைவாக இது வரைக்கும் நம்மகிட்ட போகிறதில்ல, அந்தளவுக்கு மாடுகள் போயிட்டுருக்கு. என்னோடய யூடியூப் சேனல், அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துக்கும் ஆதரவு தர அவ்வளோ நல்ல உள்ளங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனியும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேவைகள் மேலும் மேலும் தொடரும். இப்போ கொடுத்துருக்க ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அழகான சூப்பர் கன்றுகளை போட்டிருந்தது. பத்து வருஷ காலங்களுக்கு பயப்படாத அளவுக்கு உள்ள மாடுகளை தான் நம்ம தெளிவான முறையில் கொடுத்துருக்கோம்.